ETamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு நடந்துச்சு. அதுல பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது.
ஆமா ஆமா.
கே பி முனுசாமி அவர்கள் பேச்சை வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து ரசிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் அதிமுகவுக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணையாவிட்டால் கட்சி அழிந்து விடும்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஓபிஎஸ்ஐயும் அந்த சின்ன வழக்குல வந்து சேர்த்துக்கணும்னு ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு வந்திருக்குது. இது எல்லாமே கோயின்சைட் ஆகுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளே கிட்டத்தட்ட நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது பாத்தீங்கன்னா bjp வந்து பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. எடப்பாடி வந்து அதை விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்கலன்னு மீன்ஸ் அவர் என்ன நினைச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்மளை பழி வாங்கிடுவாங்க, அதாவது கூட்டணியில அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, bjp கூட்டணியை கட் பண்ணாரு. ரெண்டாவது அவர் எதிர்பார்க்கல திருப்பி bjp வருமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனாலதான் அவர் அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாரு. பட் ஆனால் அதை வெளியே வந்துட்டாரு அடுத்த லெவல்ல உள்ள சீனியர்களுக்கு வந்து எப்பயுமே, அதாவது கொங்கு பெல்ட்ல உள்ள சீனியர்கள் எல்லாமே bjp யோட சாஃப்ட் நேச்சர், அதாவது சாஃப்ட் கார்னர்ல இருக்கிறவங்க எல்லாமே. நீங்க வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட bjp யோடைய மனநிலை உள்ளவர்கள் அவங்க தான். எடப்பாடி மட்டும்தான் அதை வந்து அதுக்கு எதிர்த்து வந்தாரே ஒழிய மற்ற யாருமே அதை பெருசா ரசிக்கல. பட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே படுதோல்வி அதிமுகக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் கமிஷன் கையில கையில எடுத்து என்ன பண்ணுது, நீங்க வரீங்களா இல்லையா அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு மனநிலைக்கு கொண்டாந்துட்டாங்க எடப்பாடியை. அதுதான் இப்போ இந்த பொதுக்குழுல பாத்தீங்கன்னா bjp எதிரான ஒரு வார்த்தை கூட அவர் பேசலையே.
ம்.
வீராவேசமா பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறவரு நீ ஒரு வார்த்தை கூட பேசல.
ம்.
ஏன் இப்ப இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ம்.
ஒரு ஸ்ட்ராங்கா பேசிருக்கலாம், பேசல அவரு.
ம். மணி மணிப்பூர் பத்தி கூட ஒரு வார்த்தை பேசல.
அதனால நீங்க bjp வந்து கிட்ட மணி ஆஹ் பேசலையே அவரு. ஏன் விஜய் பேசுறாரு, மணிப்பூரை பத்தி பேசுறாரு, bjp யை டேரிங்கா பேசுறாரு, ஏத்து பேசுறாரு. பட் அந்த அளவுக்கு இவங்களால பேச முடியலையே. காரணம் என்னன்னா அவங்க வந்து அவங்களுடைய பிடி வந்து bjp கையில இருக்கு.
ம். ம்.
காரணம் அந்த கிட்டத்தட்ட கடந்த ஆட்சி காலம் முழுக்க முழுக்க bjp யோடைய தயவுலான அவங்க இருந்தாங்க. அதுல ஒன்றும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அது எப்படி எடப்பாடி அதை வந்து மறுக்க முடியாது இல்ல, மறைக்கவும் முடியாது.
ம்.
ம்.
அதனால அந்த bjpக்கு அந்த ஒரு கோவம் என்ன இருக்குது. திமுகக்கு bjpக்கு வந்து திமுக வந்து ஒரு எதிரி, பட் bjpக்கு அதிமுக துரோகி, அப்படிதான் அவங்க ஃபீல் பண்றாங்க.
ம்.
பட் அதனால கண்டிப்பா விட மாட்டாங்க. பட் அதே சமயத்துல இப்போ பயம் வந்துருச்சு அவருக்கு, இந்த ரெட்டலையை சுத்தமா முடக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம். நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஓபிஎஸ் இப்ப கையில எடுக்குது, தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது?
ம். இன்னைக்கு புகழேந்தி அவர்களுடைய வழக்க கூட எடுத்திருக்காங்க.
வழக்கு. ஆமா ஆமா, தேர்தல் கமிஷன் கூப்பிட்டுருக்காங்க, அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க, அவர் போறாரு. இது வரைக்கும் இருந்த ஏன்னா ரெட்டலையில வந்து போன எலெக்ஷன்ல, ஏன் ஈரோடு எலெக்ஷன்லயே அவரு அவர் தானே கையெழுத்து போட்டாரு பொதுச் செயலாளரா.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தல் முடிச்சுட்டாங்க. இப்ப ரெட்டலைக்கு கையில எடுக்கிறாங்க bjp.
ம்.
காரணம் என்னன்னா, அதிமுகவை திருப்பியும் நம்ம கையில எடுத்து அவங்கள சரண்டர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது வந்து எடப்பாடிக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, ஒரு சைலண்ட் மூடுக்கு வர்றாரு.
ம்.
அதிமுக வந்து கிட்டத்தட்ட bjpயோட அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. அதை நம்ம மறுக்க முடியாது.
ம். ம்.
ஆமா,
இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஓப்பனா ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அ அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையவில்லை என்றால் அழிந்து விடும் அப்படின்னு. ஒரு புறம் சசிகலா, இந்த பக்கம் டிடிவி, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இப்படி ஒரு குரூப், இது எல்லாமே ஒரே அணியில சங்கமிக்க வ- வாய்ப்பு இருக்குதா? இல்ல அதிமுகவுக்கு உள்ள இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வந்து bjp வழக்குகள் மூலமா கட்டுப்படுத்தி எடப்பாடியை கழட்டி விட்டுட்டு இப்படி ஒரு இதை வச்சுட்டு bjpயோட கூட்டணி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
நூறு சதவீதம். நீங்க எடப்பாடி ஒத்து வரலன்னா கையிலயும் இருக்காரு வேலுமணி, அதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. நீங்க வேலுமணி அண்டு தங்கமணிக்கு ரெண்டு பேருடைய அவங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது நீங்க இடி ரைடு பண்ணதுலேருந்து இன்கம் டேக்ஸ் ரைடுல பண்ணதுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து எதிரான ஏராளமான ஆதாரங்கள் அவங்கள்ட்ட இருக்கு, எடப்பாடிகிட்டே இருக்கு, எல்லாத்து மேலேயும் இருக்கு அவங்களுக்கு.
ம்.
ஸோ நீங்க எடப்பாடி ஒத்து வரலன்னா அவங்க வேலுமணியை கையில எடுத்து பண்ணுவாங்க, அதுல மாற்றம் இல்லை. அதுக்கு தகுதியான ஆளு தான் வேலுமணி. காரணம் என்னன்னா, பொருளாதார ரீதியாகவும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர் அவர், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அது bjpக்கு தெரியும். அவர் ஏற்கனவே நீங்க ஜக்கி வாசுதேவோட ரொம்ப ஒரு க்ளோஸோட இருக்கிறவர் வேலுமணி. நீங்க அந்த மூலியமா அவர் வந்து bjpல ஒரு பெரிய லாபி பண்ணிட்டு இருக்காரு வேலுமணி.
ம்.
அதனால உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை.
ம்.
எடப்பாடி ஒரு அளவுக்கு மேல அவரை ஒத்து பா பார்ப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பா உடைப்பாங்க, அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. எனக்கு தெரிஞ்சு வேலுமணியோடைய பையன் மேரேஜ் நடக்க போகுது பிப்ரவரி மார்ச்ல.
ம்.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இருக்கும், மாற்றமே இல்லை. ஏன்னா அவங்க போ வேலுமணி தங்க, ஏன்னா பொதுக்குழுல டேரிங்கா இருக்கிற ஒரு எடப்பாடிய யாரு, செங்கோட்டையன், அவர் ஒரு வார்த்தை கூட பேச வைக்கலையே.
ம். ம். ம்.
அதான். இப்ப எடப்பாடி எ எடப்பாடி அவர்கள் தனக்கு த்ரெட்டா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையுமே வந்து ஓரங்கட்டுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அந்த பொதுக்குழுவுல வந்துச்சுன்ற மாரி சொல்றாங்க.
நியாயமா இருந்தா அவர் பேச வச்சிருக்கணும்ல. ஆமா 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 நூறு சதவீதம் இல்ல உண்மைதான். நீங்க அவர் வந்து அப்படி சீனியர்ங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு வார்த்தை பேச வாய்ப்பு கொடுத்துருக்கணும்.
ம்.
தம்பிதுரை இருக்காரு, தம்பிதுரையை பேச வச்சிருக்கலாம்.
ம்.
அதனால தனக்கு வேண்டிய ஆட்கள் நல்லா பாத்தீங்கன்னா சி வி சண்முகத்துடைய கோபம் வந்து எடப்பாடி மேல கடுமையா இருந்தது. ஒரு என்னமோ ஒரு காரணத்தினால அவரை ஒரு சாஃப்ட் பண்ணி என்ன காரணம், அது சி வி சண்முகம் வந்து எடப்பாடி சைடு வந்தாருன்னா கே பி முனுசாமி ஏத்துடுவாரு.
ம்.
கே பி முனுசாமி ஒரு சைடு வந்துட்டாருன்னா சிவிஎஸ் எதிர்ப்பாரு.
ம். ம்.
அதிமுகல அது நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு அந்த குரூப் விஷயம் என்ன காரணம்னா அவங்க ரெண்டு பேருமே அந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா அந்த வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் யாரு, நான் தான் அப்படிங்கிற மாதிரி கே பி முனுசாமிக்கு ஒரு எப்பயுமே ஒரு எண்ணம் இருக்கும். இந்த சைடு சிவிஎஸ்க்கு.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா சிவிஎஸ் சும்மா ஒரு ரொம்ப வீராசமா பேசி முடிச்சாரு. ஆனா அதே சமயத்துல கே பி முனுசாமியை பாத்தீங்கன்னா அப்படியே காசு இருக்கவங்க மட்டும்தான் அதிமுக இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ஆமா. ம்.
பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாமே ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டார். அது எடப்பாடி நீங்க பாத்தீங்கன்னா பால பாராளுமன்ற தேர்தலில் அப்படித்தானே பண்ணாரு.
ம். ம்.
பணம் இருக்கிறவங்க மட்டும்தானே எலெக்ஷன்.
ம்.
அவர் சீட்டு கொடுத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே பல இடத்துல கட்சிக்காரங்களே இல்லையே. அவங்க தொழிலதிபர்களுக்கு கொடுத்திருந்தாரு.
ம்.
சீனியர்கள்லாம் இருந்தாங்களா யாருக்கும் தரல. காரணம் பணம், யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு தானே கொடுத்தாரு சீட்டு. அதனால கே பி முனுசாமியோடைய பேச்சு நியாயமானதுதான்.
ம்.
சீனியர்கள் எல்லாமே கூட அதை சப்போர்ட் பண்ணி தான் அன்னைக்கு பேசியிருக்கிறாங்க.
இப்ப இந்த நிலைமை நீடிக்குது அப்படின்னா, இப்ப கள ஆய்வு அப்படின்னு ஒண்ணு நடத்துனாங்க சமீபத்துல. மதுரையா இருக்கட்டும், கும்பகோணமா இருக்கட்டும், தேனி, அப்புறம் திருநெல்வேலி நடத்துனாங்க. கடைசியா சேலம் வரைக்கும் வந்து சேலத்துல வேற வழி இல்லாம எடப்பாடி அவர்களே அந்த கள ஆய்வுல கலந்துக்கிட்டாங்க.
எடப்பாடி நடத்துறாரு.
அதுவே நடத்துனதுக்கு காரணம், அ கட்சிய வந்து பலப்படுத்தணும், நிர்வாகிகளுக்குள்ள ஒற்றுமைய கொண்டு வரணும்னு தான். ஆனா எல்லா இடத்துலயுமே சண்டை, அடிதடி சண்டையாகி சேர் எடுத்து அடிக்கிற அளவுக்கு போச்சு. அ எஸ்பி வேலுமணிலாம் சமாதானப்படுத்தியுமே கூட சண்டை வந்து நிக்கல. ஸோ இப்ப இந்த இது வந்து எடப்பாடியுடைய லீடர்ஷிப்ப கொஸ்டின் பண்ற அளவுக்கு கட்சிக்குள்ள வந்து தொண்டர்கள் வந்து bjp கூட போகக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்கிறாங்கன்னு நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியுது. இப்ப என் நண்பர்கள்லாம் எடப்பா ஏடிஎம்கேல சிலர் இருக்கிறாங்க.
நூறு
அவர்களே சொல்றாங்க, எ bjp யோட போச்சுன்னா அவ்வளவுதான், கட்சி முடிஞ்சிச்சு, இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிற லெவலுக்கு. இப்ப எப்படி மகாராஷ்டிராவில வந்து சிவசேனாவை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
நூறு சதவீதம் அது ஒரு பெரிய டிராமா. அது இந்த ஆய்வுங்கிறது ஒரு மிகப்பெரிய டிராமா. காரணம் என்ன, கட்சியில ஒரு ஒரு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் இருந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்க. அங்கங்க ரெண்டா மூணா பிரிஞ்சு கிடக்குறாங்க.
பட் இது உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு தான் ஒரு டிராமா பண்ணணும்னு நினைச்சார் எடப்பாடி. ஆனா அதுல ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
நல்லா பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி திருநெல்வேலி, கும்பகோணம், மதுரை எல்லா இடங்கள்லையும் கடுமையா வந்து பிரச்சனையாகி போச்சு. அதனால பாத்தீங்கன்னா பல இடங்களை செய்யாம அப்படியே டக்குன்னு நிப்பாட்டிட்டாரு. கடைசியா சேலத்துல என்ன பண்றாரு, அவரே போய் நின்று அவரே நடத்தினாரு. நீங்க சேலத்துலன்னு பாத்தீங்கன்னா செம்மலை இருக்காரு சீனியர், அவருக்கு எந்த வாய்ப்புமே இல்லையா அதிமுகல.
ம். ம்.
எம்ஜிஆர் காலத்துக்கு ஆளு மனிதர் அவரு, அவருக்கு வாய்ப்பு இல்லை, அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க அதனால இது அது ஒரு பெரிய டிராமா, அதுக்கான விஷயங்கள்லாம் கிடையாது. யாரும் எல்லாத்துக்கும் தெரியும் அதிமுகவுடைய சூழ்நிலை என்னன்னு. பட் அதிமுகவுடைய தொண்டர்கள் தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
என்ன தெளிவா இருக்காங்க, bjp இருக்கக்கூடாது, bjp இருந்தா நம்மளுக்கு மைனாரிட்டி ஓட்டு சுத்தமா கிடைக்காது, சிறுபான்மை நம்மளை வந்து சீண்டி பார்க்க மாட்டாங்கிறதுல அவங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கு.
ம்.
அதனாலதான் அவங்க முதல்ல வரவேற்றாங்க, bjp யோட வேண்டான்னு சொன்னப்போ ஒரு வரவேற்றாங்க.
ம்.
தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அதை விரும்பினாங்க. ஆனா தொண்டர்கள் விரும்பல bjp ய.
ம்.
ஆனா இப்ப தற்போதைய சூழ்நிலையை பார்த்தா இப்ப அடுத்தடுத்த விஷயங்கள், தேர்தல் கமிஷனுடைய நெருக்கடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாக்குறப்போ எடப்பாடிக்கு வேற வழியே இல்லை, bjp தான் ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அவருக்கு.
ம்.
அவர் போய் தான் ஆகணும், போலன்னா கட்சி உடையும்.
ம்.
பட் தொண்டர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபங்க் ஆயிருவாங்க, பெரிய ஏமாற்றம் தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. இதனால விஜய்க்கு தான் பெரிய லாபமா இருக்க போகுது. அப்படிதான் அரசியல் களம் இருக்கும்.
ஆ. இப்ப அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி அதுக்கு தான் வந்தேன். இப்போ admk, bjp, PMK, சீமான் இவங்க எல்லாம் ஒரு கூட்டணியில வருவதற்கான ஒரு வேலைப்பாடுகள் பின்னணியில நடந்து கொண்டிருப்பதாக சொல்றாங்க.
சொல்லுங்க.
ஏற்கனவே நான் நாம் தமிழர் சம்பந்தமான சில வழக்குகள், அவங்க மேல சில ரைடு போனதெல்லாம் bjp இது பண்ணிட்டு இருக்கிறது. admk தரப்புல இந்த மாதிரி ஒண்ணு போயிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வழக்குகள் கேஸை வச்சு எல்லாரையும் ஒன்று ஒன்றிணைச்சிட்டா திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு டஃப் இது கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா எடப்பாடி வந்து அந்த வார்த்தையை வந்து பொதுக்குழு செயற்குழுல வந்து சொல்றாரு, வலுவான கூட்டணி வந்து இருபத்தாறுல அமைப்போம், அது வந்து டிஎம்கேக்கு சேலஞ்ச் பண்ற மாதிரி இருக்குன்ற வார்த்தையை விடுறாரு. ஸோ இதுல விஜயும் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சில ஹிண்ட் வந்து சொல்றாங்க. அதுக்கு தான் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இங்க இருந்து இங்க மாறுறாரு. அவர் எவ்வளவு முயற்சி பண்ணியும் விசிகாவை பண்ண முடியல, வெளியே கொண்டு வர முடியல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு bjp தரப்புல இருந்து தான் டாஸ்க் கொடுக்கப்பட்டது, விசிகாவை எப்படியாவது டிஎம்கேல இருந்து பிரிச்சு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூட்டணி கேமை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி ஆதவ அர்ஜுன் விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்துட்டாரு திருமா. அவர் திருமாக்கு தான் அதுல அவர் அவர் உண்மையிலேயே அவர் பாராட்டணும். ஏன்னா அதுல அவர் விட்டு கொடுக்காம அவர் கொஞ்சம் பிடிவாதமா இருந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட நீங்க தப்பிச்சுட்டாங்க, அப்படிதான் சொல்லணும்.
ம்.
இல்லைன்னா அவங்களையும் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் ஆதவ அர்ஜுனுக்கு வந்து ஃபுல்லா திருமா சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா அடுத்த கட்டத்துல உள்ள ரவிக்குமார், வன்னியரசு எல்லாமே ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க.
ம். ம்.
ம்.
ஆளுநர் நவாஸ் அவங்க எல்லாமே ஒரு வருத்தத்துல இருந்தாங்க. ஸோ அதனால அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சிட்டாரு திருமா, அதனால அது முடிஞ்சிருச்சு.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஒன்னா சேருவாங்களா அப்படிங்கிறதுல, அப்படி சேர்ந்தா விஜய் அதிமுக bjp கூட்டணியோட சேர்ந்தான்னா அது சூசைடு அவருக்கு, அதுல மாற்றம் இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாரு கட்சியை, என்னன்னே தெரியாம போய் எடுத்த உடனே ஒரு கூட்டணியன்னா அவரு எந்த கொள்கையும் இல்லாம திடீர்னு போய் உட்கார்ந்தாருன்னா அதுல ஒரு மாற்றமே இல்லை அவருக்கான.
ம். ம்.
ஏன்னா அதிமுகவும் bjp யும் என்ன செய்யும், எங்க வாக்குகள் தான் சொல்லுவாங்க.
ம்.
விஜய்க்கு என்ன இருக்குன்னு அவருக்கே தெரியாம போயிடும்ல ஒரு ஸ்டேஜ்ல. ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இந்த தேர்தலில் அவர் தனியா நின்னாதான் அவருக்கு பலமா இருக்கும்.
ஆமா.
பட் அந்த அந்த அளவுக்கு முட்டாத்தனம் பண்ண மாட்டாரு விஜய் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் அதே சமயத்துல சீமானுக்கு வேற, ஆமா சீமானுக்கு நீங்க சொன்ன மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ரைடு பண்ணி அவங்க எல்லாம் வச்சிருக்காங்க, ரெக்கார்ட் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ சீமானுக்கு வேற வழி இல்லாம கூட இருக்கலாம்.
ம். ஏன்னா இப்ப சீமான் கட்சியிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் வந்து கட்சிய விட்டு விலகிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவர் அப்படி போ இல்ல இல்ல கிட்டத்தட்ட உண்மைதான். அவர் பெரிய ஒரு பெரிய ஆமா உண்மைதான்.
அதுக்கு பின் ஆ.
அது ஒரு பெரிய ஒரு கலகலன்னு ஒரு கலகலத்து கிடக்குது.
அதான்.
அது வந்து ஒரு சீமான் மட்டும்தான் ஒன் மேன் ஆர்மியா இருக்காரு அங்க, அப்படிதான் சொல்லணும். அதுல அவர் மட்டும் தான் பேசுறாரு, மற்றபடி இப்ப அடுத்த கட்டத்துல யாருமே இல்லைங்கிற ஒரு ஸ்டேஜ் போயிட்டு இருக்குது நாம் தமிழர்ல.
ம்.
அதனால அவர் வந்து இப்ப நீங்க ரெண்டாவது பொருளாதார ரீதியாகவும் அவருக்கு வந்து இப்போ இந்த எலெக்ஷன்ல எல்லாம் அவர் வந்து தாக்குப்பிடிப்பாரான்னு தெரியல.
ம்.
ஸோ அதனால அவருக்கு வந்து அதிமுக தேகலாம், வேற போகணும் கட்டாயம் அவருக்கு இருக்கலாம்.
ம்.
நீங்க அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அன்புமணி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அவருக்கு பழைய விள வழக்குகள் இருக்கு. அதனால அவரு bjp யை சார்ந்துதான் இருக்க வேண்டிய கட்டாயத்துல அவரும் இருக்கிறார்.
ம்.
தேமுதிக வந்து அவங்க தங்களை காப்பாத்திக்க வேண்டிய சூழல் இருக்காங்க. ஒருவேளை இவங்க ஒண்ணு ஒன்னா சேரலாம், இது சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான்.
ம். ம்.
அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமகக்கான வாய்ப்புகள் அதிகம். சீமான் வந்து சொல்ல முடியாது, கடைசி நேரம் தான் மாறுதலுக்கு உட்பட்டது அவர், அவருடைய சூழ்நிலை.
ம்.
விஜய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுமானம்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
வணக்கம்.